ಬೆತ್ತಲಿಲ್ಲಾರದ್ರಿಗೆ ಭಯ ಇಲ್ಲಂತ ದೇವರು ನಮ್ಗ ತಂದಾನಿದನ ಪಾರಾಗಕ ಬೇಕಿದ್ರಲಿಂದ ನೀ ತಿಳಿ ಕೇಳ್ಸ್ಕೊಂತೀ ನೀ ಅಂತದ್ರ ಅನ್ಯ ಕೆಲಸ ಮಾಡಿಯೇನ ಆದ್ರು ಆದ್ರೂ ನನಗೆ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಬಿ ನಾ ಮಾಡಿದ್ ನನಗೆ ಅರ್ವಾಗೈತಿ ಏನ್ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಹೇಳ ஏன்னா கொடுக்க உழே நீரே ஊர் மந்தி அன்னது விசாரமா பிரிதினி ஏனப்பா நீட ஒன்னு ஆக நோட சும்ன அல்ல ஏன நானும் நானும் நீடேன்த்த கர்க்கோகப்பா இதீ கண்டிக்குன யாக்கு வேவா இதுக்கு ஏன்னாக்கியா நான் ஏன்ன கண்ணு ஏன் காக்கத்தனி அது வேவா ஹுடு வந்த போலீஸ் ஸ்டேஷன்கோங்கி நான் அவ்வளோ ஒன்றும் மாடி ஒடி படது மாடி ஒலி அரியுது ஆ அது கண்ணில் நோட்றி யார் ஹம் வேஷா கழிது நோடுவா நான் ஹேத்தனி ஓ நான் நான் ஓகே டேஷன்க்கா நீ சும்மே இல்லை வரதேனோ அவன் தெலுங்கு துபாக்கோட்றீ சிவப்பா நீ நான் கர்க்கோன்னு ஹோகல அஸ் அஷ்டோ நீ கண்ட் ஹோலில அந்த நன்கேனே ஸ்டேஷன் அரியல நான் ஹிம்பாலே ஒன்று ஆட்டோ ரிக்ஸ் அதெல்லாம் தோம்பரே நோட் தண்ண கர்க்காசிவா பர்த்தோடு கர்கண்ட்ஹோடதேசாண்ட் ஏன் கம்மி கேத நான் ஊராக நம்ம அத்தி அவரு நம் இன்னொரு சன்ன ஆக்கி மகள நம்ம மதிப்பா ஆசா எல் நான் எந்த சாய்ரு நம்ம இஷ்டர் கூடி இவ்வ மக்க மத்த எல்லாரும் நம்மவாரும் மக்காரர நம்ம அப்பாரு மக்கள் ஊராக அட்யாடி கேள்வி நீவ் சேரி பலவந்த் மாடஸ் பிடி சார் நான் அந்த டேஷன்யாக்கி அல்லேட்ட மணிக்கு கர்க்கோம் அரவிந்தர் கட்டுக்கோ ஏன நமது நமக்கு நீ நோட்ஹன் குலக் கொரக்தா ஏன அஸ் நோட் நம்ம நீ திராஸ் தோடா நமது நமக்கு திராட் பாப நீ ஏன் திராஸ் தகாகல கட்டுக்கொத்தி സി <rium> അർത്തീരിക <laughs>. <odoh> ಮನಿಯಲ್ಲ ಓಟ್ ಬಿಕ್ಕು ಅಂತ ತಿನ್ನಿದೆ ಬೇಡ ನೀವು ಎಲ್ಲಿ ಹೋಗೋದು ಬೇಡ್ರಿ ಹೇಳ ಅವೈ ನೀ ಅದನ ನಮ್ಮ ಅವ್ವ ಹೇಳ ಎಷ್ಟು ಕೈ ಕಾಲ್ ತಕೊಂಡು ಹೋಗಿ ಬಿದ್ದ ಆಡಕ್ಕೆ ನನಗೆ ಶನಿ ಅಂತ ನಾನು ಆದಂತ ಇದಿ ಅಂತ ಎಷ್ಟು ಜನ ಮಾತಾಡಿ ಕಟ್ಕೊಂತ ಎಷ್ಟು ಜನ ಮಾತಾಡಿ ಕಟ್ಕೊಂತ ದೇವ್ರ ಇಕ್ಕಿಗೆ ಬಾಯಿ ಕೊಟ್ಟಾನ ಅಂತ ನಾನು ಮಗಳನ್ನು ಕಾಜಿನೇ ಇಲ್ಲ ಅಕ್ಕಿಗೆ ಅತ್ತಿ ಈಗ ನೀ ಅಳುದು ಬಂದ್ ಮಾಡಿ ನೀನೇನಿಗೆ ಟೇಷನ್ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕಾನೆ ನಾನು ದಿನ ಯಾರ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ಕಾನಂತ ಹ್ಞೂನ್ಪಾ ಸಣ್ಣ ಅವನೇನು ಸ್ಟೇಷನ್ ಬರಾತತಿ ಹಲೋ ಹೇಳ್ರಿ ಮೇಡಮ್ ಅರ ಹೌದ್ರಿ ನಾ ತಗೊಂಬರಾತಿದ್ಯಾರೀ ಇಲ್ಲ ರೀ ಇನ್ನೂ ಇಲ್ರಿ ಈಗ ಬಿಡಾಕ್ತೇನ್ರಿ ಮನೀನ ಹ್ಞೂ ರೀ ಹೌದ್ರಿ ಹೌದ್ರಿ ಆಯ್ತು ರೀ ಮೇಡಮ್ ಅರ ಆತೀ ನೀವು ಬರ್ರಿ ಮೇಡಮ್ ನಮ್ದೇನು ಅಬ್ಜೆಕ್ಷನ್ ಇಲ್ಲದೆ ಆತ್ರಿ ಮೇಡಮ್ ಇಲ್ಲಂತ ಬೇವಾ ಅವ್ರ ಹೈಯರ್ ಆಫೀಸರ್ಲಿಂದ ಪ್ರೆಜರ್ ಐತಂತೆ ಎನ್ಕ್ವೈರಿ ಮಾಡಕ್ಕೆ ಮನಿಗೆ ಬರಾಕತ್ತಾರಂತ ಅವರು ಅವರು ಅವ್ರ ಇನ್ನೊಬ್ಬರು ಆಫೀಸರ್ ಎಲ್ಲ ಬಂದು ಆ ಸರ್ಟಿಫಿಕೇಟ್ ಎಲ್ಲ ಇಲ್ಲಿಂದ ಕಲೆಕ್ಟ್ ಮಾಡಿಕೊಂಡು ಅವರು ಡಾಕ್ಟ್ರನ್ನು ಕರ್ಕೊಂಬರಾಕತ್ತಾರಂತೆ ಏನೋ ಒಂದು ಇಷ್ಟು ಎನ್ಕ್ವೈರಿ ಮಾಡೋದೈತಂತೆ ಎನ್ಕ್ವೈರಿ ಮಾಡಿದ ಮೇಲೆ ಮುಂದೆ ವಿಚಾರ ಮಾಡೋಣ ಅಂತ ಹೇಳಿದ್ರು ಬೇ ಅಯ್ಯ ನನ್ನ ಕತೆ ಹಣೆ ಬಾರ ಶಿವಪ್ಪ ಏನು ಬಂತೆ ಅಪ್ಪ ಇದು ನಮ್ಗೆ ಅಂತ ನಾನು ಅಲ್ಲ ಕಿಸ ಆಯ ಕಿಸ ಅತ್ಲು ಇದ್ದವ್ರನ್ನ ಏನು ಉರ್ಲ್ ಹಾಕಿದ್ಲಪ್ಪ அல்ல எல்லாம் பறந்துட்ட சத்தாளக்கு இதனால் மந்தி ஏன்னு இல்லை நம்ம நேரம் ஏன்னு சமஸ்யா நந்த சமஸ்யா தந்து இவர் ஹிங்க முஞ்சானே செஞ்சில் கூட எடுத்தா கக்கத்துற மனுஷங்க ஆகி நூ வந்து இன்னும் உரான் மந்தி இருக்கு என்னென்னு பண்ணா கட்டி என்னென்னு மாத்தாடுத்தாரா எம்மா ஏனும் மாடாக்காக்கங்களே இது பந்திதுன்னு நான் அனுபவிச்சாக்க வேக்கு நடி வழங்க நடி ஹாத்தண்ணா அதேனா அந்த தரல சாயக்கு சாப்பிட்டு ஆடல நமக்கு ஹெடிக்கி வரிசி மத்தி சகனிக்கு நான் கச்சி ஆடலோடு அத்தியே நிதிய நான் நாக்கு வேண்டினே ஆகித்தல்லா ஓட்டு நன்றிந்தைது நீ குடி அந்தில்லாக்கி ஈசானே என்ன பந்து நீனாக்கி பாயகாக்கி கட்ட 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 கட்டு ஹிகசிதே ஒரு மார் அழவாகலி சாய் சத்து என்னார்னும் என்னார்

ലൂന മുക്തി കൊള്ളാര ഊട്ടിയ മനുഷ്യാരി <laughs> <laughs>

దగా ఎలా చందగా నొర్కొలాకే నాకు వందో తెలివల్దే అక్క యార్ నిమనేనారు ಒಳ್ಳೆಯరు ಒಳ್ಳೆಯదనుకొంటిదలా నీనే అవల్ల కట్టవరు అవలిందన నాకు ఈ పరిస్థితి ಬಂದిందే నిన్ సాయసకంతేలి విషాకిటారవరు ఆ విషాన అవత నాడు కుడుది బిట్ట நெகேது

ನೀರಾಕತಿದ್ದಂತರೂ ಕರೆ ಐತಿ ಅವರು ಅವ್ರು ನೀರ ಸತ್ಯ ಅಂತ ತಿಳ್ಕೊಂಡಾರ ಆದ್ರೆ ನೀವು ವಿಚಾರ ಮಾಡಬೇಡ ನಾನು ನಾನು ಅರ್ಥ ಮಾಡಿಸ್ತೇನೆ ನಿನ್ ಗಂಡಗ್ ನಾ ಅರ್ಥ ಮಾಡಿಸ್ತೇನೆ ಸತ್ತಿದ್ದು ನೀ ಅಲ್ಲ ನಾನು ಅಂತ ಹೇಳಿ ನಾ ಅರ್ಥ ಮಾಡಿಸ್ತೇನೆ